Welcome to Smart Ideas CA Initiative, question number 91 to 100. இந்த 91 100 உங்களுக்கு குரூப் 2 மெயின்ஸ்ல எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, Tamilnadu economy and social issue அப்படிங்கிற டாபிக்ல மேஜராக கவர் ஆகக்கூடியது எக்கனாமி அண்ட் அக்ரிகல்ச்சர், எஸ்பெஷலி வந்து industrial sector and agriculture sector, primary sector, இந்த ரெண்டெல்லாம் கவர் ஆகுது. செஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Sorry for that, I already said 71st question. I need to address this. 71st question வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ட்ரெஷரியில இருந்து எண்ட் யூசருக்கு போகிற வரையா வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் ராங்லி களஞ்சியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து களஞ்சியம் இல்லை, Tamil Nadu public fund tracking system. So please correct it, accept our apology, thank you. என்னென்ன டாபிக்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, காவிரி டெல்டா சாகுபடி, பசுந்தாள் உரம், மக்காச்சோள சாகுபடி, பசுந்தாள் உரம், தமிழ்நாடு வேளாண் ஆதரவு திட்டம், உலக முதலீட்டாளர் சந்திப்பு, தமிழக பட்ஜெட், தமிழ்நாட்டின் பொருளாதார செயல்திறன், தமிழ்நாட்டின் தனிநபர் வருமான விநியோகத்தின் நிலை, தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு 2024. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காவிரி டெல்டா சாகுபடி நீர் உணர்தல் நிலை என்ன? Water realisation status of Kaveri delta அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆப்ஷன் வந்து புவர். என்ன அப்படிங்கிற ரீசன் என்ன அப்படின்னா, காவிரியோட நீர் பிரிப்பு பகுதி வந்து பெரும்பாலும் எங்க இருக்குது, காவிரியோட முழுமையான கொள்ளளவுல நிறைய விஷயங்கள் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது கர்நாடகாவில தான் அமைந்துள்ளது. கர்நாடகால இருந்து நம்மளுக்கு வந்து குறிப்பிட்ட அளவு நீரை திறந்து விட்டா மட்டும்தான் வந்து காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து பலன் தரும். இத்தனை டிஎம்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுல தமிழ்நாட்டுல இப்போ இந்த ரியலைசேஷன் ஸ்டேட்டஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 78.8 TMC. இதுதான் வந்து சக்சஸ் ஃபேக்டரா இருக்குது. ஆனா கர்நாடகால இருந்து இவ்வளவு தண்ணி நம்மளுக்கு கிடைக்கப்படுதா அப்படிங்கிறது வந்து இல்லை. ஸோ காவிரி டெல்டா சாகுபடியின் நீர் உணர்தல் நிலை ரொம்ப போரா இருக்குது. செகண்ட் கொஸ்டின், பசுந்தாள் உரம் தொடர்பானது. தமிழ்நாட்டில் பசுந்தாள் உரத்தை பயன்படுத்துவதன் மூலம் நிலையான விவசாய நடைமுறைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட திட்டம் எது? Green manure in Tamil Nadu for promoting sustainable agriculture. இதற்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் தான். அந்த சரியான ஆன்சரை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னால ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, சிறு குறு விவசாயிகளுக்கான ஒரு ஓய்வூதிய திட்டம், சரிங்களா? இரண்டாவது வந்து நிலையான பசுமை தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கான திட்டம். மூன்றாவது என்ன அப்படின்னா, ரூரலை வந்து ஒரு இன்டகிரேட்டட் டெவலப் பண்றதுக்கு ஒரு சாலை வசதி போட்டு கொடுக்கறது, விவசாயத்தை மேம்படுத்துறது, திறன் பயிற்சிகளை கொடுக்கறது, இதே மாதிரி உள்ள திட்டம் தான் நாலாவது திட்டம். மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிறது எஸ்பெஷலி வந்து சாயில் ஹெல்த்துக்காக போடப்பட்ட ஒரு திட்டம். எப்போ போட்டிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது. டோட்டலா 206 கோடி ரூபாய் வந்து இதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
இதோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா soil fertility, enhance soil fertility. ஏன்னா நம்ம பண்ற விவசாயத்தினால சாயிலோட பலம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ அதை மேம்படுத்தணும். அதற்கப்புறம் எக்கோ ஃப்ரெண்ட்லி விவசாயம், எக்கோ ஃப்ரெண்ட்லி அக்ரிகல்ச்சர் டெக்னிக்ஸ். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வேதி உரங்களை பயன்படுத்துறது மூலியமா நிறைய உயிரினங்கள் அழிந்து போகுது. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஈரோடு, நீலகிரி அந்த சுற்றுவட்டார பகுதியில் 2,4-D அப்படிங்கிற ஒரு வேதி உரத்தை பயன்படுத்துறதுனால கழுகுகள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதா சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி விவசாயத்தை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம். ஞாபகம் வச்சுக்கோங்க, 2024. பின்வரும் எந்த மாநிலம் மக்காச்சோள சாகுபடிக்கான சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது? நீங்க ஆல்ரெடி வந்து இது வந்து தமிழ்நாடு, ஆல்ரெடி வந்து நீங்க தமிழ்நாடு வேளாண்மை அப்படிங்கிற டாபிக் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கவர் ஆயிருக்கும். தமிழ்நாட்டில் மக்காச்சோளத்தோட பயிர் பரவல் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 6.6%. எக்ஸாம்பிள் சிவகங்கை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள் வந்து பெரிய அளவில் வந்து இந்த மக்காச்சோளம் அப்படிங்கிறது வந்து பயிரிடப்படுது. மக்காச்சோளத்துக்கான ஸ்பெஷல் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிற ஒரு ஸ்டேட்டும் தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட வந்து 50,000 ஹெக்டேருக்கு வந்து இந்த விவசாயம் பண்றாங்க. 18 மாவட்டங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இவங்களோட நோக்கம். இது போக வந்து மக்காச்சோள விவசாயிகளுக்கு தேவையான உயர்தர விதைகள் கொடுக்கிறது, உயர்தர விதைகள், அதற்கப்புறம் வந்து இயற்கை செயற்கை உரங்கள், இது எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணக்கூடியது இந்த ஸ்கீமோட எய்மா இருக்குது. இதன் மூலமா வந்து மக்காச்சோளத்துல ஃபர்ஸ்ட் நிலையை அடையணும் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டோட எய்மா இருக்குது. ஃபோர்த் கொஸ்டின், பின்வருவற்றுள் பசுந்தாள் உரத்தின் முதன்மையான பயன்கள் எது? Primary benefits of green manure அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிரீன் மேனுவர் அப்படின்னு உடனே வந்து அது பெரிய அளவுல வந்து விவசாய நிலங்களை பாதுகாக்கிறது தான் அப்படின்னு இருக்கும். இதுல ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் ஆஃப் the above. First ஒன்னு கரிம அமிலங்களை சுரக்கிறது, வேர் முடிச்சுகளை உருவாக்குறது, வளிமண்டல நைட்ரஜனை சரி செய்கிறது. இந்த மூணுமே கரெக்ட். இந்த பசுந்தாள் உரத்துக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்கீம் தான் பார்த்தோம்னா சிஎம் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் ஸ்கீம், CMMKMKS ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதே மாதிரி கிரீன் மேனுவரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க ஃபார் எக்கோ ஃப்ரெண்ட்லி ஃபார்மிங் கல்ச்சருக்கு. பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாயில் இம்ப்ரூவ்மெண்ட், சரிங்களா? இரண்டாவது நைட்ரஜன் பிக்சேஷன், மூன்றாவது வந்து பயோமாஸ் ஜெனரேஷன். இந்த மூணுமே வந்து இந்த பசுந்தாள் உரத்தோட மிக முக்கியமான அவுட்கமா இருக்குது. ஸோ மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் ஸ்கீம்ல வந்து இதை ப்ரொவைட் பண்றாங்க. அதே தமிழ்நாடு வேளாண்மை ஆதரவு திட்டத்தின் கீழ் கீழ்கண்டவற்றில் எந்த முயற்சிகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which are the following is are the initiative under Tamil Nadu agriculture support அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் ஆப்ஷன் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம்னா ஆல் the above. First பருவமழை நிவாரணம் மற்றும் காப்பீடு, உங்களுக்கு வந்து இந்த குறுவை காப்பீடு அப்படின்னு அறிவிப்பாங்க. ரெண்டாவது வந்து கரும்புத்துறை மேம்பாடு, மூன்றாவது வேளாண்மை உள்கட்டமை மற்றும் நவீனமாக்கலில் கவனம் செலுத்துதல். மூன்றுமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அக்ரிகல்ச்சர் சப்போர்ட் ஸ்கீமோட மெயின் எய்மா இருக்குது. So all of the above அப்படிங்கிறது கரெக்ட். இதுல வந்து கரும்புத்துறைக்கான ஒரே ஒரு செக்டார் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு சுகர் கேன் Authority, சரி, தமிழ் டாஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு சுகர் கேன் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க டாஸ்கோ. இந்த டாஸ்கோ 1974 வந்து கிரியேட் பண்ணப்பட்டது. இது போக இந்த கரும்பு தொடர்பாக உள்ள எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கரும்பு உற்பத்தியில வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி. டாஸ்கோ 1974 ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து ஃபிஃப்த் ஒன் என்னங்கிறது, சரி சிக்ஸ்த் ஒன் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த சிக்ஸ்த் ஒன் வந்து தமிழ்நாட்டோட எக்கனாமி தொடர்பாக உள்ளது. எஸ்பெஷலி ஒரு கோல் 2030ஆம் ஆண்டிற்குள் பொருளாதாரத்தை டேஷ் பொருளாதாரத்தை அடைவதே தமிழக அரசின் இலக்கு. 2024 உலக முதலீட்டாளர் மாநாடு சந்திப்பின் போது வெளியிடப்பட்டது. The goal of Tamil Nadu government அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருமே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின். 2030 உள்ள வந்து $1 ட்ரில்லியன் அடையணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இலக்கு வச்சிருக்காங்க. இதற்கு அதிகமான விஷயம் இந்த மாநாட்டோட முதலீட்டாளர் மாநாட்டோட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா prefer Tamil Nadu as a FDI destination. FDI அப்படின்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு நேரடி முதலீடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட $1 ட்ரில்லியன் டாலர் இலக்கோட 7 பில்லர்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், இரண்டாவது வந்து ஹியூமன் கேபிட்டல், தேர்ட் ஒன்று இனோவேஷன், ஃபோர்த் ஒன்று மார்க்கெட் எஃபிஷியன்சி, ஃபிஃப்த் ஒன்று வந்து கவர்னன்ஸ், சிக்ஸ்த் ஒன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், செவன்த் ஒன்று என்ன அப்படின்னா holistic inclusive growth. Inclusive growth அனைவருக்குமான ஒரு வளர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது இலக்கு வச்சிருக்காங்க. பட் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கட்டுரை ரிலீஸ் ஆச்சு. தமிழ்நாடு மாதிரி நிறைய மாநிலங்கள் வந்து இது மாதிரி இலக்கு வச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டோட இலக்கு ரீச் ஆகிறதுக்கே வந்து 2037வது வருஷம் தான் ஆகணும் தற்போது உள்ள எக்கனாமிக் சுச்சுவேஷனை பொறுத்து. ஏன்னா ஒரு 15% 18% ஜிடிபி வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றாங்க. பார்ப்போம் 2030 எந்த அளவு தமிழ்நாடு ரீச் ஆகுதுன்ட்டு. அடுத்து ஒரு பட்ஜெட் தொடர்பாக ஒரு கொஸ்டின். 2024 முதல் 2025 வரையிலான தமிழக பட்ஜெட் தொடர்பான பின்வரும் கூற்றுகள் எது சரியானது? Regarding to Tamil Nadu budget 2024 to 2025. First one என்ன சொல்றாங்க அப்படின்னா சிங்கார சென்னை 3.0, அடையாறு நதி மறுசீரமைப்பு, மூன்றாவது புதிய தோழி விடுதிகள், நாலாவது அடையாற்றில் உள்ள திரைப்பட நகரம், ஐந்தாவது தமிழில் ஏஏ வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஒன் வராது அப்படிங்கிறது வந்து ஆப்வியஸா தெரியும். அடுத்து அடையாறு உள்ள திரைப்பட நகரம் வராது. ஸோ ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2, 3, 5 அப்படிங்கிற ஆப்ஷன் பி தான் சரியான விடை. என்னன்னா சிங்கார சென்னை 2.0 தான் வந்து செயல்படுத்திருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பிலிம் சிட்டி எங்க அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பூந்தமல்லி. பூந்தமல்லி தான் பிலிம் சிட்டி அமைய போகுது. அது அடையாறு இல்லை, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி மூணுமே வந்து கரெக்ட் தான். புதிய தோழி விடுதியில உருவாகிறதா இருக்கட்டும், அடையாறு நதி மறுசீரமைப்பு அந்த கூவம் ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் வந்து தமிழில் ஏஏ வளர்ச்சி. இப்போ கூட நிறைய மாநாடுலாம் நடக்குது. கனித்தமிழ் மாநாடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. 2024 கனித்தமிழ் மாநாடு அப்படின்னு நடைபெற்றது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இது என்னங்கிற பார்க்கலாம். Tamil Nadu classified under dash state economy. Tamil Nadu பொருளாதார ரீதியாக டேஷ் மாநிலத்தின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிளான கொஸ்டின், ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணிடலாம். பெட்டர் பெர்ஃபார்மிங் ஸ்டேட், சரிங்களா?
Better performing state. Best அப்படிங்கிறதுலாம் வந்து சாத்தியம் இல்லை எந்த ஒரு ஸ்டேட்டுக்குமே. ஸோ பெட்டர் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் அப்படிங்கிறத கரெக்ட். தமிழ்நாட்டோட ஜிடிபி வளர்ச்சி எடுத்து பார்க்குறாங்க. 2023 2024 வந்து ஜிடிபி நார்மலாக வளர்ச்சி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 9.44 வந்து வளர்ச்சி விகிதம் இருக்குது. தமிழ்நாட்டோட க்ரோத் ரேட் அப்படிங்கிறது வந்து 9.44, ஜிடிபியில் க்ரோத் ரேட் வந்து 9.44 இருக்குது. இதே கன்சிஸ்டன்ஸாக கொண்டு போய் இதை அதிகப்படுத்தினா மட்டும்தான் வந்து 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் அப்படிங்கிறத அடைய முடியும். நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. தமிழ்நாட்டோட பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது தமிழ்நாட்டோட ஜிடிபி எவ்வளவு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு 28 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1 ட்ரில்லியன் அப்படின்னா நியர்லி வந்து 85 லட்சம் கோடிகளை வந்து அடையணும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து 28 லட்சம் கோடியிலிருந்து எவ்வளவு உயர்த்தி போகணும் அப்படிங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா கிடைச்சிடும். 88ல 28 85 கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 60 65 ஒரு 57 லட்சம் கோடி தேவைப்படுது. எத்தனை வருஷம் தான் நம்ம கையில இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 5 வருடம் இருக்குது. இந்த வருடத்தோடு சேர்த்து 6 வருடம் இருக்குது. 6 வருடத்துக்குள்ள 57 லட்சம் அடையணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து 9 லட்சம் கோடிகளை சம்பாதிச்சாகணும். அந்த 9 லட்சம் கோடி அப்படிங்கிறது இந்த 28 லட்சம் கோடியில எவ்வளவு அப்படிங்கிற பெர்சன்டேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நியர்லி 15 to 18% வந்து க்ரோத் இருக்கும். எபோ 20% கூட இருக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அப்போ தமிழ்நாடு வந்து பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா ஜிடிபியில் வந்து தமிழ்நாட்டோட ரேங்க் அப்படிங்கிறது வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்குது. நிறைய இண்டெக்ஸ்ல எல்லாம் நம்ம வந்து முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஓகே, லாஸ்ட் 99th question. சரிங்களா? தேசிய சராசரி பொருத்தமின்றி தமிழ்நாட்டின் தனிநபர் வருமான விநியோகத்தின் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ உள்ள பெர் கேபிட்டாலாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நல்லாவே வந்திருக்கு. ஆனா இவங்க வந்து 2019 உள்ள தான் கேட்டிருக்காங்க. இதுல என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா எபோ நேஷனல் அவரேஜ். நம்ம எப்போதுமே நிறைய இண்டெக்ஸ் எபோ நேஷனல் அவரேஜ் தான். நம்மளோட பெர் கேபிட்டா அப்படிங்கிறது வந்து 2019-20 எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2.36 lakhs. சரிங்களா? ஒரு வருடத்திற்கு பெர் ஆனம் வந்து சராசரியா வந்து 2.36 lakhs. இதுல பெட்டர் பெர்ஃபார்மிங் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ உள்ள ரீசெண்ட் டேட்டாவை நான் சொல்றேன். 2023 கணக்குப்படி எவ்வளோன்னு பார்த்தோம்னா இதே 2.6 கிட்ட இருக்குது. தமிழ்நாடு திருவள்ளூரை பொறுத்தவரையில் சரி 2.6 இல்லை 2.5 ஒரு 20,000 வச்சுக்கோங்களேன். 20,000 ரூபாய் வந்து வருமானம் வருது. திருவள்ளூர் அப்படிங்கிறது வந்து பெர் கேபிட்டா இன்கம்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், நியர்லி 3.6. பெரம்பலூர் அப்படிங்கிறது இருக்கிறதே லோவான டிஸ்ட்ரிக்ட், 38 டிஸ்ட்ரிக்ட். இங்க பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு பார்த்தோம்னா 1,08,000 ரூபாய் வருது. மாசத்துக்கு இங்க 9,000 ரூபாய், இங்க மாசத்துக்கு 30,000 ரூபாய் வந்து வருமானம் வந்து திருவள்ளூர் ஆபீஸா ஃபர்ஸ்ட் இருக்குது. டோட்டலா வந்து பெர் கேபிட்டா இன்கம்ல ரீசெண்ட் தகவல் படி தமிழ்நாடு வந்து 4th பிளேஸ்ல இருக்குது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தொழில் முதலீட்டாளர் மாநாடு தொடர்பாக இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ். சரிங்களா? தமிழ்நாட்டு முதலீட்டு மாநாடு 2024 கவனம் செலுத்தியது. Tamil Nadu investment conclave 2024 focus on என்னன்னு கேட்டிருக்காங்க. எஜுகேஷனா, ஹெல்த்தா, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், கவர்னன்ஸ். கண்டிப்பா வந்து இந்த கல்வி, உடல்நலம், நிர்வாகம் சார்ந்திருக்காது, தொழில் வளர்ச்சி இருக்கும். தொழில் வளர்ச்சி வச்சு மற்ற விஷயங்களை அட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஏம் வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து ஆப்வியஸாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் வளர்ச்சி, industrial development and business expansion, industrial development and business expansion இதுதான் வந்து மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. இதற்காக திட்டங்களை உருவாக்குறது, திட்டங்களை வரைகிறதுக்கான நுட்பங்கள், தொழில்நுட்பங்களை உருவாக்குறது, முதலீடுகளை வந்து அதிகப்படுத்துறது, இந்த விஷயங்களை தான் வந்து இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் பேசியிருப்பாங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றது எல்லாமே, சரிங்களா? நிறைய பாலிசிஸ்லாம் நீங்க படிச்சீங்க. Semiconductor policy, EV policy, biogas policy, இதே மாதிரி விஷயம்லாம் படிச்சிருக்கீங்க. இது எல்லாமே வந்து இந்த மாநாட்டு அடிப்படையாக வந்து அதுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்டதா. ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஒரு கொஸ்டின் வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டேன். அந்த கொஸ்டின்ல கீழே கமெண்ட் பண்ணவங்க வந்து thanks for your comment, thanks for addressing those mistakes. If you seen any other mistakes in our session, please let me know. It will useful for one and all for watching our video. Okay, thank you. Thank you for your support. Subscribe us, share with your friends, keep your support on our CA initiative. Thank you.